பாஜகவில் இணைகிறாரா PTR? மோடியுடன் மதுரையில் ரகசிய சந்திப்பு. தனியாக அழைத்த அண்ணாமலை, அதிர்ச்சியில் திமுகவினர். மதுரை ஹோட்டலில் பிரதமர் மோடியை நான்கு முறை சந்தித்தது ஏன் என PTR விளக்கம் கொடுத்துள்ளார். மதுரையில தங்கியிருந்த பிரதமர் மோடியை சந்திக்க பிரதமர் அலுவலகத்துல இருந்து அழைப்பு வந்தது தொடர்பா தமிழக அமைச்சர் PTR விளக்கம் கொடுத்திருக்காரு. நாடாளுமன்ற தேர்தல் தேதி நெருங்கி வர்ற நிலையில பிரதமர் modi கடந்த ஒரு மாதத்துல மட்டும் நான்கு முறை தமிழ்நாட்டுக்கு வந்திருக்காரு. இந்த நிலையில கடந்த மாதம் பல்லடம் பொதுக்கூட்டம், தூத்துக்குடி, திருநெல்வேலி மாவட்டங்கள்ல பல்வேறு நிகழ்ச்சிகள்ல கலந்துகிட்டாரு. அப்போ மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் வழிபாட்டுல கலந்துகிட்ட பிறகு பிரதமர் modi மதுரையில தங்கி இருந்தாரு. அப்போது பிரதமர் மோடியை சந்திக்க வருமாறு பிரதமர் அலுவலகத்துல இருந்து ஹைலி சீக்ரெட் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் என்ற தலைப்புல அமைச்சர் பிடிஆருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டுச்சு. இதனையடுத்து அடுத்த நாள் காலையில பிரதமர் மோடியை அமைச்சர் PTR முதல் ஆளா போய் பார்த்துட்டு வந்தாரு. இந்த தகவலை பாஜகவினர் சமூக வலைத்தளத்துல பரப்பிக்கிட்டு வர்ற நிலையில இது தொடர்பா அமைச்சர் PTR விளக்கம் கொடுத்திருக்காரு. அதுல அரசியல் செய்வதற்காக பிரதமர் modi தமிழ்நாட்டுக்கு வந்திருக்காரு. புயல் வந்தபோது மக்கள் பாதிப்படைஞ்சு இருந்தாங்க. அப்போது பிரதமர் modi வரவில்லைன்னு குற்றம் சாட்டி இருக்காரு. அரசியல் மட்டும் செய்யாம அரசாங்க ரீதியா தேவைகளை, கோரிக்கைகளை, வேண்டுகோளை நிறைவேற்ற நியாயமா செயல்பட்டா இன்னும் நாங்க பாராட்டுவோம்னு சொல்லியிருக்காரு. பிரதமரை சந்திச்சது தொடர்பான கேள்விக்கு பதிலளிச்ச PTR, பிரதமர் எப்போ எல்லாம் ஒரு இடத்துக்கு போறாரோ அப்போதெல்லாம் புரோட்டோகால் அடிப்படையில மரியாதை செலுத்துற வகையில வரவேற்பதற்கு, உதவி செய்வதற்கு, அவரோட கான்வாயில பயணம் செய்வதற்கு வழி அனுப்புவது அரசோட பொறுப்பு. அந்த வகையில முதலமைச்சர் அலுவலகத்துல இருந்து எனக்கு இந்த வேலையை செய்ய கட்டளை வந்துச்சு, அதைத்தான் நான் நிறைவேற்றினேன். இது அரசாங்கத்தோட பணி, தனிநபரோட விருப்பமோ அரசியலோ இல்லைன்னு தெரிவிச்சாரு. இது தொடர்பா மற்றொரு இடத்துல PTR கூறுகையில, தென் மாவட்டத்திற்கு பிரதமர் modi வந்தபோது நான்கு முறை சந்திச்சேன். அவரை வரவேற்பதற்காக தமிழக அரசு எனக்கு இரண்டு முறை புரோட்டோகால் கொடுத்துச்சு. முதல்ல அனுப்பப்பட்ட புரோட்டோகால்ல பிப்ரவரி இருபத்தி ஏழுல ஹோட்டலுக்கு போய் பிரதமரை சந்திக்கணும்னு அவசியம் இல்லை. பிப்ரவரி இருபத்தி ஏழு இரவு பிரதமர் அலுவலகம் விடுத்த சிறப்பு அழைப்பும் உண்மைதான். அப்போ நான் மாநில அரசாங்கத்தோட வழிகாட்டுதலையே தான் பின்பற்றினேன். பிரதமர் அலுவலகம் எனக்கு சிறப்பு அழைப்பு விடுத்த விவரத்தோட நகல் பிரதமர் அலுவலகத்துல இருந்து தமிழக தலைமை செயலருக்கும் போயிடும். பிரதமரிடம் அரசியல் பேசல, நான் மரியாதை நிமித்தமா அவரை வரவேற்றேன். அதுக்காக என்ன thank you பாய்னு பிரதமர் தட்டி கொடுத்ததா அமைச்சர் PTR தெரிவிச்சிருக்காரு.
ஏற்கனவே PTR பற்றி தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை பல இடங்கள்ல புகழ்ந்து பேசிக்கிட்டு வர்றாரு. திமுகவிலேயே நல்ல மனுஷன் அப்படின்னா அது PTR தான். முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி சிறைக்கு போனப்ப எல்லாருமே போய் பார்த்தாங்க. ஆனா அவரை போய் பார்க்காத ஒரே அமைச்சர்னா அது PTR தான். என்னதான் இருந்தாலும் கிளாஸ் கிளாஸ் தான்னு சொல்லியிருந்தாரு. உதயநிதி சபரீசன் ஆடியோ விவகாரத்தால PTR கிட்ட இருந்த நிதித்துறை அமைச்சர் பொறுப்பு தங்கம் தென்னரசுக்கு மாத்தி கொடுக்கப்பட்டுச்சு. பிடிஆருக்கு தகவல் தொழில்நுட்பத்துறை ஒதுக்கப்பட்டது. அப்போதுல இருந்தே PTR மனம் வருந்தி வர்றதாகவும் விரைவில் திமுகவை விட்டு விலக போறதாகவும் பாஜகவினர் சொல்லிக்கிட்டு வர்றாங்க. தற்போது நடைபெற்றுள்ள இந்த ரகசிய சந்திப்பும் இதை உறுதிப்படுத்துவதா தமிழக அரசியல் வட்டாரத்துல பரபரப்பா பேசப்பட்டுக்கிட்டு வருது. மேலும் மற்ற கட்சிகள்ல உள்ள எம்எல்ஏக்கள் உட்பட முக்கிய பொறுப்புகள்ல உள்ளவங்களை பாஜக தன்னோட பக்கம் இழுத்துக்கிட்டு வருது. அதே போல பிடிஆரும் விரைவில் பாஜகவில் சேர்வதற்கான வாய்ப்புகள் அதிகம் உள்ளதா கூறி வர்றாங்க. அப்படி வரும் பட்சத்துல பிடிஆருக்கு பெரிய பொறுப்பு வழங்கப்படலாம்னு தகவல் அதிகமா பரவிக்கிட்டு வருது. இந்த செய்தியை கேட்டு திமுகவினர் அதிர்ச்சி அடைந்து வருகின்றார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.